வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா வீட்டுக்கு வந்த சுதாகர் பணம் தர்றேன் பணம் தர்றேன்னு சீன் போட, சரி கொடுத்துருங்க, அதுக்கு நான் என்ன செலவு பண்ணேனோ அதை மட்டும் கொடுத்துடுங்க அப்படின்னு பாக்யா வெடுக்குன்னு சொல்லிட சுதாகருக்கு முகமே இல்ல. ஐயையோ வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவரு வேற வழி இல்லாம தலையாட்டிட்டு அங்கிருந்து கிளம்ப வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பாக்யா கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. கோவமாகற பாக்யா, நான் ரெஸ்டாரண்ட்டுக்காக வாங்கின 41 லட்ச ரூபாய் கடன் இன்னும் அப்படியே இருக்கு, அந்த லோனை நான் எப்படி அடைக்கிறது சொல்லுங்க அப்படின்னு கேட்க ஈஸ்வரி வாயில கைய வச்சுக்கிறாங்க. என்ன பாக்யா சொல்ற, பேங்க்ல 41 லேக்ஸ் கடன் இருக்கா அப்படின்னு Gopi கேட்க, ஆமா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போது, என்ன நீ அவ்ளோ கடனா வாங்குன அப்படின்னு ஈஸ்வரி அதிர்ச்சியா கேட்க, அதுக்கு மேலையும் வாங்கியிருக்கேன், உழைச்சி சம்பாதிச்சு கால்வாசி கடனை அடைக்கவும் செஞ்சிருக்கேன், இப்ப மீதி கடனை அடைக்கணும், நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க, என்ன பண்ணட்டும் அப்படின்னு பாக்யா கேட்க யார்கிட்டயும் எந்த பதிலும் இல்ல. வீட்டை அடமானம் வச்சுதான் நான் இந்த கடனையே வாங்கியிருக்கேன், அத கட்டலைன்னா வீட்டை ஜப்தி பண்ணிருவாங்க, அப்புறம் நான் நிஜமாவே தெருவுக்கு வந்துருவேன்னு பாக்யா சொல்ல பயங்கர அதிர்ச்சி ஆகுற ஈஸ்வரி ஐயையோங்கிறாங்க. அம்மா உன் சூழ்நிலை எனக்கு நல்லாவே புரியுது, அதுக்காக நீ பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் சுத்தமா சரியில்லை அப்படின்னு செழியன் சொல்ல, சரிடா சரி, நான் பண்றது சரியில்லை, சுத்தமா சரியில்லை, எது சரின்னு நீங்க சொல்லுங்களேன், நான் அத பண்றேன் சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க Gopi ஈஸ்வரியும் அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. இந்த சிச்சுவேஷன்ல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு செழியன் சொல்ல, என்ன சொல்றதுன்னு தெரியலல்ல, எதுவுமே சொல்லாத, சும்மா இரு. என் ரெஸ்டாரண்ட்டை நான் யார்கிட்டயும் அடிச்சு புடிச்சு ஏமாத்தி வாங்கல, பல வருஷமா கடன் கண்டு 7 வருஷமா கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து உழைச்சு வாங்கின ரெஸ்டாரண்ட் அது, அத நான் இழந்தேன். அத நான் ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட இருந்த இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் நான் இழந்தேன். அந்த வேதனையும் எனக்கு இன்னும் போகவே இல்ல. அதோட சேர்ந்து வீட்டையும் இழக்கிற வேதனையும் என்னால தாங்க முடியாது. என்னோட கஷ்டத்துல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு இந்த பணம் ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போதுதான் அவர் எனக்கு நியாயமா சேர வேண்டியத குடுக்கறேன்னு சொன்னாரு. அத மறுக்கிற அளவுக்கெல்லாம் நான் பெரிய ஆள் கிடையாதுப்பா, பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து வேகமா போயிடுறாங்க. 3 பேரும் அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. Gopi, என்னடா இவ பணப்பேயா மாறிட்டா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா பாக்யா சொல்றது கரெக்ட் தாம்மா, அவ நிலைமையில இருந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ சொல்றது சரிதான் அப்படின்னு Gopi சொல்ல, பிள்ளைங்களை பாத்துக்கிட்டு வீட்லயே இருந்திருக்கலாம், இல்லன்னா மசாலா பொடி கம்பெனியோட நிறுத்தி இருக்கலாம், அகலக்கால் வச்சு வச்சுதான் இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறா, இவ பணம் கேட்டதுனால இன்னும் என்னென்ன பிரச்சனைங்கெல்லாம் வரப்போகுதோ தெரியல அப்படிங்கிற ஈஸ்வரியும் புலம்பிக்கிட்டே அங்க இருந்து போயிடுறாங்க. Gopi என்ன செய்யுதுன்னு தெரியாம திகைச்சு நிக்கிறாரு. அடுத்த நாள் பொழுது விடியுது. சுதாகர் அவர் ஆபீஸ்ல டென்ஷனா உட்கார்ந்திருக்க, கண்டிப்பா அந்த அம்மா பணம் வாங்க வருவாங்களா சார் அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் கேட்க, கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, சார் அவங்க வீட்ல இருக்கவங்க பேசி கன்வின்ஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லைங்க சார் அப்படின்னு இன்னொரு அசிஸ்டன்ட் கேட்க, நான் அவங்கள பத்தி கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டுட்டேன். யார் பேச்ச கேட்டும் கன்வின்ஸ் ஆவறவங்க இல்ல, கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிறவங்க தான் அவங்க அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, அப்ப கண்டிப்பா பணம் கொடுத்துதான் ஆகணுமாங்க சார் அப்படின்னு இன்னொரு அல்லக்கை கேக்குது. கொடுக்காமலேயே திருப்பி அனுப்ப முடியுமான்னு பாக்கலாம், முடியலன்னா கொஞ்சோண்டு ஏதாவது கொடுக்கலாம். கண்டிப்பா அவங்க கேக்குற பணமோ இல்ல அவங்களுக்கு லாபம் வர்ற அளவுக்கு பணமோ கண்டிப்பா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, கதவை தட்டிட்டு ஒரு பையன் உள்ளர வந்து, சார் உங்களை பார்க்க பாக்கியலட்சுமின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வர சொல்லட்டுமாங்க சார்னு சொல்ல, வர சொல்லுன்ற மாதிரி செய்கை காட்டுறாரு சுதாகர். ஓகேங்க சார்னு அந்த பையன் வெளியே போக, அடுத்து பாக்கியலட்சுமி உள்ளர வர்றாங்க. வாங்க சம்பந்தியம்மா வாங்க, டேக் your seat, உட்காருங்க அப்படின்னு சொல்ல கையில ஃபைலோட வந்த பாக்யா ஒரு சேர்ல உட்கார்றாங்க. ஆ நீங்க மட்டும்தான் வந்தீங்களான்னு சுதாகர் கேட்க, ஆமா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. என்ன சாப்பிடுறீங்கன்னு சுதாகர் கேட்க, எதுவும் வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, it's okay, டைரக்டா விஷயத்துக்கு வரலான்னு சொல்றீங்க. ஆ ஃபேர் இனஃப். நீங்க Iniya வுக்கு கிஃப்டா கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன பணம் எதிர்பார்க்கறீங்கன்னு சுதாகர் கேக்குறாரு. எனக்கு தெரியாம நீங்க எழுதி வாங்கின ரெஸ்டாரண்டோட ஃபுல் டீடைல்ஸும் இந்த ஃபைல்ல இருக்கு. அந்த இடத்த நான் எவ்வளவுக்கு வாங்கினேன், அதுல என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கேன், இப்ப எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு எல்லா டீடைல்ஸும் அதுல இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல ஃபைல எடுத்து பாக்குறாரு சுதாகர். அவரு ஃபைல பாக்குறத விட பாக்யாவை வெறுப்பா பாக்குறது தான் அதிகமா இருக்கு. அவரு அதை பார்த்துட்டு அவரோட மெயின் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுக்க, அவரும் ஃபைலையும் பாக்யாவையும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்காரு. பார்த்து முடிச்சிட்டு, சார் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறாரு. அந்த ஏரியா லேண்ட் ரேட் இவ்வளவா இருக்கு அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்ல, அவ்வளவுக்கு தான் நான் வாங்கியிருக்கேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, இன்டீரியர் ஒர்க் எல்லாம் எதுவும் பெருசா பண்ணின மாதிரி தெரியலையே அப்படின்னு சுதாகர் சொல்ல, செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் நடத்துறவரு நீங்க, 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவரு நீங்க, உங்களுக்கு மார்க்கெட் ரேட் என்னன்னு தெரியாம இருக்காதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு 60 லட்சம் ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்றது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல அப்படின்னு சுதாகர் கேட்க, நான் நியாயமான ரேட்டை தான் சொல்றேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, இவ்வளவு அதிகமா பணத்தை கொடுத்து நான் எந்த இடத்தையும் வாங்கினதே கிடையாது அப்படின்னு சுதாகர் சொல்ல பாக்யா சிரிக்கிறாங்க. அவங்க மனசுல நீ எதையாவது உருப்படியான ரேட் கொடுத்து வாங்கியிருந்தா தானே உனக்கு தெரியும் அப்படின்ற நினைப்பு ஓடுது. அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் ரேட் என்னவோ அதை கொடுக்கறதா தான் என் பிளான் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அப்ப வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு பணம் வேணாலும் கொடுப்பேன்னு சொன்னீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, சொன்னதையெல்லாம் செஞ்சிட முடியுமா அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ணிருக்க ரேட்டு 15 லட்சம் ரூபாய். அதுக்கு மேல ஒரு 5 லட்சம் ரூபாய் போட்டு 20 லட்சம் ரூபாய் குடுக்கறேங்கிறாரு சுதாகர். பாக்யா டென்ஷனா பாத்துட்டு இருக்காங்க. உடனே சுதாகர் அசிஸ்டன்ட் திரும்பி கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்க, அதிகம் தான் சார்ங்கிறாரு அவரு. சொந்தக்காரங்களா போயிட்டாங்கல்ல, குடுக்கலாம் அப்படிங்கிற சுதாகர் எதை பிச்சை போடுற மாதிரி சம்மந்தியமா உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாரு. நான் நியாயமான ரேட்டை தாங்க சார் கேக்குறேன். நான் கேக்குறதுல பாதிக்கும் கம்மியா நீங்க குடுக்கறேன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியுங்கிறாங்க பாக்யா. அந்த இடத்துக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, நான் இவ்வளவுக்கு வாங்கலையே அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க யார்கிட்டயோ அதிகமா பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அதிகமா பணம் கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாதுங்க சார். பல இடத்துல விசாரிச்சுதான் நான் அந்த இடத்தையே வாங்கினேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னால 60 லட்சம் கொடுக்க முடியாதுங்கிறாரு சுதாகர். என்னாலையும் நீங்க கொடுக்கற 20 லட்சத்தை வாங்கிக்க முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு, ஆனாலும் கொடுக்கறேன். இவ்வளவு கராரா இருந்தா எப்படிங்கிறாரு சுதாகர். கராராவோ கரெக்டாவோ இருக்கிறதுல தப்பு ஒண்ணு இல்லையேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க பொண்ணுக்கு நீங்க கிஃப்டா கொடுத்த ரெஸ்டாரண்ட் அது, அதுக்கு நீங்க பணம் கேட்டீங்கன்னு வெளியே தெரிஞ்சதுன்னா உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சுதாகர் அடுத்த பிட்ட போட, சார் இப்ப எங்க வீட்டு ஆளுங்க யாருமே இங்க இல்ல, அதனால நீங்க உண்மைய மட்டும் பேசலாம். அத நான் உங்களுக்கு கிஃப்டாலாம் குடுக்கல, நீங்க என்கிட்ட இருந்து அடிச்சு புடுங்குனதுதான் அது. இதோ பாருங்க, கேக்குற பணத்தை தரேன்னு நீங்க என்ன வர சொல்லிட்டு 20 லட்சம் ரூபாய் தான் தரேன்னு சொல்றீங்க. அந்த முடிவுல நீங்க உறுதியா இருந்தா நான் வேண்டான்னு சொல்லிட்டு திரும்ப போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் போன இடத்துல என்னாச்சுன்னு வீட்டுல கேட்பாங்க, நான் இங்க நடந்ததெல்லாம் சொல்லுவேன். அப்ப அவங்க உங்களை மதிப்பாங்களா நம்புவாங்களான்னு பாக்கியலட்சுமி கேக்குறாங்க. கெக்கே பிக்கேன்னு சிரிக்கிற சுதாகர், கண்டிப்பா என்ன நம்புவாங்க. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க உங்களை விட என்ன அதிகமா நம்புறாங்க, அத நானே பல தடவை பாத்துட்டேங்கிறாரு சுதாகர். ஓகே, சிச்சுவேஷனை பொறுத்து இப்ப எங்க வீட்டுல உங்களை நம்பலாம், நீங்களும் அவங்கள ஏமாத்தலாம், இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு மாத்தி மாத்தி பேசலாம். ஆனா எப்பவுமே அது வேலைக்கு ஆகாது. என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பத்தின உண்மை தெரிய வரும், அப்புறம் சீன்னு ஆயிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க முகத்துல துப்புன மாதிரி திடுக்குன்னு பாக்குறாரு சுதாகர். அப்புறம் யாருமே உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. எங்க வீட்டுல தெரியறத விடுங்க, வெளியே தெரிஞ்சா ஆளுங்க என்ன நினைப்பாங்க? இவ்ளோ பெரிய பிசினஸ் மேன் போயும் போயும் ஒரு சாதாரண லேடியை ஏமாத்தி ரெஸ்டாரண்ட்டை அபகரிச்சுட்டாருன்னு பேச மாட்டாங்க, அதுக்காக தான் அப்படின்னு பாக்யா செக் வச்சிட்டு இருக்க, நிறுக்குங்கன்ற மாதிரி ஒரு விரல நீட்டுற சுதாகர், நீங்க கேட்ட பணத்தை குடுக்கறதுக்கு என் ஈகோ இடம் கொடுக்காது அப்படின்னு சொல்ல பாக்யா ஏதோ சொல்ல வர்றாங்க. இருங்க, அதே நேரம் தொடர்ந்து நீங்க என்னை ஏமாத்துக்கார மாதிரி பேசுறதும் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. 40 லட்சம் ரூபாய் நான் சொன்னதை விட டபுளா குடுக்கறேன், டீலிங்க முடிச்சுக்கலாம், உங்களுக்கு ஓகேவான்னு சுதாகர் கேக்குறாரு. பாக்யாவும் யோசிக்கிறாங்க. ஓகே, நான் டீலிங்க முடிச்சுக்கலாம்.
அப்படின்னு சுதாகர் சொல்ல, மெயின் ஏரியா, பிசினஸும் நல்லா போயிட்டு இருக்கு, யாருமே இந்த விலைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஃபைனலா 50 லட்சம் ரூபாய் ஓகேவா? இதுக்கு மேல 10 ரூபா கூட என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சுதாகர் சொல்ல, பெரிய லாபமே இல்லாத டீலிங் தான், ஆனா சொந்தக்காரரா போயிட்டீங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு பாக்யா வெறுப்பா சொல்ல, ஓகே உங்க அக்கவுண்ட் நம்பரை கொடுத்துட்டு போங்க, உங்க அக்கவுண்ட்டுக்கு நான் பணம் போட சொல்றேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, என் அக்கவுண்ட் டீடைல்ஸ் எல்லாம் நான் கொடுத்த ஃபைல்ல கடைசி பேஜ்ல இருக்குங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அசிஸ்டன்ட் கிட்ட கண்ணை காமிக்கிறாரு சுதாகர். அவரு உடனே திருப்பி பார்த்துட்டு டீடைல்ஸ் எல்லாம் இருக்குங்க சார் அப்படின்னு சொல்ல, என்னங்க சார் கண்டிப்பா வந்துரும்ல அப்படின்னு பாக்யா ரொம்பவே எகத்தாளமா கேட்க, வந்துரும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, நமக்குள்ள ரெஸ்டாரண்ட் விஷயத்துல நடந்த பிரச்சனையெல்லாம் இன்னையோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இனிமே நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு குடும்பமும் எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாம சந்தோஷமான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். என் பொண்ணுக்காக நடந்த விஷயத்தெல்லாம் நான் மறக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் மறப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் வர்றேன் அப்படின்னு பாக்யா எழுந்து போக கோபத்தையும் அவமானத்தையும் அடக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு சுதாகர். பாக்யா வெளியே போனதும் பயங்கர கடுப்பாகிறவரு ச்சே ச்சே அப்படின்னு டேபிள் மேல இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு டென்ஷனா இருக்கிறாரு. பாக்யா பேங்க்குக்கு வந்திருக்க அவங்களுக்கு லோன் க்ளோசர் ஃபார்மை கொடுத்துட்டு, உங்க லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், ஃபியூச்சர்ல ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அவரு சொல்ல, கண்டிப்பா சொல்றேங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கிறாரு அவரு. சொல்றேங்க சார், கிளம்புறேங்க சார், thank you அப்படின்னு பாக்யா எழுந்திருக்க சரிங்கன்னு அவர் தலையாட்ட வான்னு செல்விய கூட்டிட்டு கிளம்புறாங்க பாக்யா. வெளியே வந்த செல்வி பாக்யா கிட்ட, அக்கா நீ பணம் அக்கவுண்ட்ல வந்துரும்னு சொன்னல்லக்கா, அப்ப கூட நான் நம்பவே இல்ல, ஏதாவது தகிடு தத்தம் பண்ணிருவாருன்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை பணத்தை போட்டு விட்டுட்டாரு, நாம கும்பிடுற சாமி நம்மள கைவிடலக்காங்கிறாங்க செல்வி. இப்பதான் ஓரளவுக்கு நிம்மதியா இருக்கு செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா உன் வீட்டுல யாரும் சண்டைக்கு வரமாட்டாங்கல்ல அப்படின்னு செல்வி கேட்க, பிரச்சனை நடக்கிறப்ப கூட வராதவங்க சண்டை போடுறதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, மலை மாதிரி வந்த கஷ்டம் பனி மாதிரி விலகிடுச்சுக்கா, மீதி இருக்கிற காசை வச்சு நீ நிம்மதியா இருக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, என் கையில இருக்கிறது ஏன் பணம் இல்ல செல்வி, நம்ம எல்லாரோட பணம். நீ ஒண்ணு பண்ணு, நம்ம கிட்ட வேலை செஞ்சாங்கல்ல அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுக்குக்காங்கறாங்க செல்வி. வர சொல்லு செல்வி, அப்புறம் நீயும் வந்துருங்கிறாங்க பாக்யா. உன் வீட்டுக்கு நான் வரலக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, நீ வந்துதான் ஆகணும், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துரு, வா போலான்னு பாக்யா சொல்ல, அப்படின்னு கூட நடக்கிறாங்க செல்வி. பாக்யா சோஃபால உட்கார்ந்து அக்கவுண்ட்ஸ் பாத்துக்கிட்டு இருக்க கோவிலுக்கு போயிட்டு ஈஸ்வரியும் Gopi யும் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்றாங்க. என்ன பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல இருந்து வரதட்சணை எல்லாம் வாங்கியாச்சா, எவ்வளவு பணம் வாங்கின அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே நக்கலா கேட்க, நியாயமா எவ்வளவு கிடைக்கணுமோ அதை விட கம்மியா தான் வாங்கினேன். எதுவுமே இல்லாம போறதுக்கு ஏதோ கிடைக்கிறது நல்லது தானே அப்படின்னு பாக்யா சொல்ல Gopi முகத்தை திருப்பிட்டு உட்கார்ந்துருக்காரு. உன்கிட்ட பேசுறதை விட வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, கிச்சனுக்கு போக டைம் ஆச்சுமா, நான் கிளம்புறேங்கிறாரு Gopi. இருடா, எதுக்கு உடனே கிளம்புற அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே பாக்யாக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வாசல்ல வந்து செல்வி நிக்கிறாங்க. உடனே Gopi ஈஸ்வரியும் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. உள்ளர வா செல்வின்னு பாக்யா கூப்பிட, இல்லக்கா அப்படியே இருக்கட்டும்ங்கிறாங்க செல்வி. கூட வேலை பார்த்தவங்களெல்லாம் நீ பாக்கணும்னு சொன்னேல்ல, எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு செல்வி சொல்ல அவங்கள எல்லாம் வர சொல்லுங்கிறாங்க பாக்யா. ஆ சரிக்காங்கிற செல்வி வாசலுக்கு போய் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றாங்க. பாக்யாக்கா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு வர, ஆ வாங்க வாங்க அப்படிங்கிற பாக்யா வாசப்படிக்கிட்டு வந்து நிக்க, என்னக்கா வர சொல்லியிருந்தீங்களான்னு ஒருத்தங்க கேக்குறாங்க. ஹோட்டல்ல மறுபடியும் திறக்க போறியா பாக்யாக்கா? நாளையில இருந்து வேலைக்கு வரணுமா? அத சொல்லதான் கூப்பிட்டியா அப்படின்னு இன்னொருத்தங்க கேட்க, எல்லாரும் என்ன மன்னிக்கணும், உங்க எல்லாருக்கும் மறுபடியும் வேலை தரணும், நாம முன்னேறணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா இப்ப உடனே அது நடக்காது. அடுத்து நாம ஏதாவது ஆரம்பிக்கணும்னா அதுக்கு டைம் ஆகும். அப்படி ஆரம்பிச்சு அங்க வேலை இருக்குன்னா கண்டிப்பா நான் உங்களை எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னதான் நடக்குதுங்கன்னு Gopi ஈஸ்வரியும் ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. என்னக்கா இப்படி சொல்லிட்டேன்னு ஒருத்தங்க கேட்க, இப்ப நான் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒருவேளை நீ மறுபடியும் வேலைக்கு கூப்பிடுறதா இருந்தா எத்தனை நாளையில கூப்பிடுவ அப்படின்னு ராஜி கேட்க, அதையும் என்னால உறுதியா சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க பாக்யா. இனிமே வேலை இல்லைங்கிறதான் இப்படி சொல்றியா அப்படின்னு அவங்க கேட்க, வேற ஏதாவது வேலை கிடைச்சா போகலாமாக்கா அப்படின்னு இன்னொருத்தங்க கேட்க, சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. நான் கூட வேலைக்கு வாங்கன்னு கூப்பிட போறியோன்னு நினைச்சிட்டேன்க்கா அப்படின்னு இன்னொருத்தங்க சொல்ல, நானும் அப்படிதான்க்கா நினைச்சேன். சரிக்கா நாங்க கிளம்புறோம் வர்றோம் அப்படின்னு திரும்ப போக, ஒரு நிமிஷம் இருங்க, இன்னொரு படி கீழே இறங்கி வந்து திடீர்னு வேலையை விட்டு நிறுத்திட்டேன். காசு இல்லைன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான், எனக்கு அது புரியுது. அதான் எனக்கு வந்த பணத்துல கொஞ்சமா உங்களுக்கும் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும், இல்லைன்னா உங்களை எல்லாம் நான் மறுபடியும் வேலைக்கு கூப்பிடுற வரைக்கும் இந்த பணம் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, என்ன இவன்ற மாதிரி முழி வெளியே வர்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Gopi யும் புரியாம பாத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. நீதான் சம்பள பாக்கியெல்லாம் கொடுத்துட்டியேக்கா, அப்புறம் எதுக்கு இந்த பணம்னு ராஜிங்கிறவங்க கேட்க, ஏன் எதுக்குன்னு எல்லாம் என்ன கேட்காதீங்க, இது உங்களுக்கு சேர வேண்டிய பணம், இந்தா அப்படின்னு கொடுக்க செல்வி அதை வாங்கி ராஜி 5000 அப்படின்னு செல்வி லிஸ்ட பார்த்து படிக்க பாக்யா ஒரு ஒருத்தருக்கா பணத்தை குடுக்கறாங்க. ஒவ்வொருத்தரா வாங்கிக்கிறாங்க. ஈஸ்வரி ரொம்பவுமே எரிச்சலும் வெறுப்புமா பாத்துட்டு இருக்க Gopi நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. பணத்தை வாங்கிக்கிற எல்லாரும் ரொம்ப தேங்க்ஸ்கா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், நாங்க வரோம்கான்னு ஒரே குரல்ல சொல்றாங்க. பாக்யா இம்முன்னு தலையாட்ட.
எல்லாரும் கிளம்புறாங்க. கொஞ்ச நாளைக்கு எல்லார் வீட்லயும் நிம்மதியா அடுப்பெரியும். சரிக்கா இந்தா புடி, நானும் கிளம்புறேன் அப்படின்னு செல்வி சொல்ல, இரு அப்படிங்கிற பாக்யா கொஞ்சம் பணத்தை எடுத்து செல்வி கிட்ட கொடுக்க, எதுக்குக்காங்கறாங்க அவங்க. எல்லாருக்கும் கொடுக்கும்போது உனக்கும் கொடுக்கணும்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் என்ன அவங்கள மாதிரியா உனக்கு அப்படின்னு செல்வி சொல்ல, ஆமாமா இவ பெரிய இவ வந்துட்டான்னு ஈஸ்வரி தலையாட்டிட்டு இருக்காங்க. நீயே வேலை பாத்திருக்கல்லங்கிறாங்க பாக்யா. அதுக்கான பணத்தை தான் எனக்கு கொடுத்துட்டே இல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, இத வச்சுக்கோ அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு ஏதாவது செலவு இருக்கும் வச்சுக்கக்கா அப்படிங்கிறாங்க செல்வி. ஏதாவது வேலை இருந்தா கூப்பிடுக்கா, நான் வர்றேன் கிளம்புறேன் அப்படின்னு பணத்தை வாங்கிக்காமலே செல்வி கிளம்பிட பழிச்சு காட்டுற மாதிரி முகத்தை வச்சிருக்காங்க ஈஸ்வரி. Gopi அப்படியே பாக்யாவை பிரமிப்பா பாத்துட்டு இருக்காரு. உளர வர்ற பாக்யா அக்கவுண்ட்ஸ் புக்கை எடுத்துக்கிட்டு கிளம்ப, பாக்யா நேத்து வரையிலும் பணம் இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, கையில கொஞ்சம் பணம் வந்ததும் உடனே தானம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இது தானம் இல்லத்த, அவங்க பணத்தை அவங்களுக்கு கொடுத்த அவ்வளவுதான் அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து போயிட, பாத்தியாடா எப்படி பேசிட்டு போறான்னு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அவ பேசினது ஒண்ணுமே தப்பு இல்லம்மா, நானுமே ஆபீஸ க்ளோஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே பணம் கொடுத்து செட்டில் பண்ணேம்மா அப்படின்னு Gopi சொல்ல, டேய் அது ஆபீஸ்டா, இது அப்படியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அது அவ இஷ்டமா, அவளுக்கு என்ன தோணுதோ விட்டுருங்களேன் அப்படின்னு Gopi சொல்ல, ஆமா அப்படின்னு எரிச்சலா முகத்தை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. சரிம்மா எனக்கு ரொம்ப டைம் ஆச்சுமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு Gopi வெளியே போறாரு. டைனிங் டேபிள்ல எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. அமிர்தா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கிறாரு எழில். போ ஜெனி வந்து ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காரு. யாழினி எங்கம்மான்னு பாக்யா கேக்குறாங்க. அவ இன்னும் எழுந்திருக்கல ஆண்டி, அவ நல்லா தூங்கிட்டு இருக்காங்கறாங்க ஜெனி. தனியாவா விட்டுட்டு வந்தேன்னு பாக்யா கேக்க, நிலா கூட இருக்கா, பெரிய மனுஷி பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு ஜெனி சொல்ல, ஓ அமிர்தா போமா நீயே உட்காருங்கிறாங்க பாக்யா. அம்மா இல்லம்மா எல்லாரும் சாப்பிடட்டும், நான் உங்க கூட சேர்ந்து சாப்பிடுறேங்கிறாங்க அமிர்தா. சுதாகர் அங்கிள் பணம் கொடுப்பாருன்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு எழில் சொல்ல, இவ எவ்வளவு கேட்டான்னு தெரியல, அவரு எவ்வளவு கொடுத்தாருன்னு தெரியல, ஆனா கிடைச்ச பணத்தை பூரா தானம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, நான் தானம் பண்ணல, கொடுக்க வேண்டிய பணத்தை தான் கொடுத்தேன், இத நான் ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லியிருந்தேங்கிறாங்க பாக்யா. அதெல்லாம் தேவையே இல்ல பாக்யா, கையில கொஞ்சம் காசு இருந்தா உனக்கு பொறுக்காதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சரி பாட்டி விடுங்க அப்படின்னு எழில் சொல்ல, உன் ரெஸ்டாரண்ட் உன்னை விட்டு போகும்னு நினைக்கலமா, அந்த பிசினஸ நீ க்ளோஸ் பண்ணதும் ரொம்ப நல்லதுதான் நினைச்சுக்கோயேன் அப்படின்னு செழியன் சொல்ல, எழில் என்னடாங்கிற மாதிரி பாக்குறாரு. ஏன் செழியா இப்படி சொல்ற இப்போ அப்படின்னு ஜெனி கேட்க, ஏய் தப்பாலாம் மீன் பண்ணி சொல்லல, அம்மா காலையில அவ்வளோ சீக்கிரம் எழுந்திருப்பாங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போவாங்க, நைட்டு எப்ப திரும்பி வருவாங்கன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா இன்னைக்குதான் வீட்டுல இருந்து நான் பாக்குறேன் அப்படின்னு செழியன் ரொம்பவே சந்தோஷமா சொல்ல, செழியனையே பாத்துட்டு நிக்கிறாங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.